Hey guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜ் பர்ச்சேஸ் பார்ட் டூ தாங்க பார்க்க போகிறோம். அன்றைக்கி வந்து முகூர்த்த சாரி பர்ச்சேஸ் பண்ணோம்ல, அதுக்கப்புறம் சில்வர் பாத்திரம் சீர்வரிசை வைக்கிறதுக்கு காரைக்குடி ராகவா ஐயங்கார் மெட்டல்ஸ்க்கு தாங்க வந்திருந்தோம். இது ஹோல்சேல் அண்ட் ரீட்டைலில் கொடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஏ டு இசட் எல்லா சில்வர் பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து காப்பர், அது எல்லாமே இங்கே கிடைக்கும். நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ வந்து எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு சீர்வரிசை வச்ச அந்த காப்பர் பாத்திரம் அதெல்லாம் வந்து எவ்வளோ இடம் இருக்குது, இதை வந்து மெருகு போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களும் இதெல்லாம் போடலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் பாட்டையா இருக்கார்ல, அது பாட்டனார், அவரோட வெத்தலை பெட்டி, அதுக்கப்புறம் நகைப்பெட்டின்னு சொல்லலாம். இது ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அது இருந்துச்சு. இதை மெருகு போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எடைக்கு போட்டுட்டு வேற வாங்கிக்க சொன்னாங்க. இது வந்து நான் அவரோட ஞாபகமாக தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சேல்ஸ் பாத்திரமும் இருக்கும். குட்டியிலேருந்து நல்லா பெருசு, நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அது எல்லா சைஸுமே இங்கே கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். எங்கள் அம்மா கடைக்குள்ள போனதும் உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது எல்லாத்தையுமே நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பார்க்குற பொருள்லாம் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு கல்யாணம் ஆக போகுதுங்கிறதே மறந்துட்டு குட்டி குட்டியாக செப்பு சாமான் மாதிரி எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா திட்டினாங்க, இதெல்லாம் போதுமா கொஞ்சம் பெருசாயிடுன்னு சொன்னாங்க. எல்லாத்தையுமே பெருசு பெருசாக எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காப்பர்லேயே, காப்பராக இது பேர் எனக்கு என்னன்னு தெரில, அதில் வந்து தூக்குச்சட்டி, அதுக்கப்புறம் வந்து குண்டான்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒவ்வொன்று எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே எங்கள் அம்மா சொன்னாங்க, மாப்பிள்ளைக்கு டிஃபன் பாக்ஸ் எடு, மாப்பிள்ளைக்கு சாப்பாடு தட்டு எடு, மாப்பிள்ளைக்கு சோப்பு டப்பா எடு, மாப்பிள்ளைக்கு இது இப்படி சொல்லி சொல்லி ஒவ்வொன்றா எடுக்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து இந்த அண்டா சட்டி எதுக்குன்னே தெரியல, இது வந்து ஏழு கிலோவா, அதுவும் வைக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சோறு வடிக்கிற ச சட்டி இல்லை சில்வரில் மூணு மூணு செட்டு, அதுக்கப்புறம் வந்து செருமனில் மூணு மூணு செட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எங்கள் தாத்தாவுமே வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீ காசை பற்றி எதுவும் யோசிக்காத, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதில் எல்லாமே எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் எல்லாமே எடுத்துட்டேன். டிஃபன் பாக்ஸில் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குத்து விளக்குலாம் இருந்துச்சுல, அது வந்து ஆல்ரெடி எனக்கு வந்து சடங்குக்கு வந்தது இருந்துச்சு. எங்கள் தாத்தாவோட மாமா சீர் கொடுத்தது இருந்துச்சு. அதெல்லாம் வந்து மெருகு போட்டு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பால் பால் பாத்திரம்லாம் இருந்துச்சு, குட்டியூன்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எதுக்குன்னே தெரியல, அதெல்லாம் இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ஒவ்வொன்றா எடுத்து காட்ட முடியல, நான் தான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். மொத்தமாக சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த குத்து விளக்கு பார்க்கும்போது எனக்கு நான் ஆசையாக இருந்துச்சு, அதனால ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஏற்கனவே இருக்குது, அது பரவாயில்லன்னு சொல்லிட்டு இன்னொன்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது ஏதோ தவளை பானையாமலோ, இதில் வந்து தான் மு சீர்வரிசைக்கு முறுக்கெல்லாம் கொடுப்பாங்களாம், அதெல்லாம் ஒன்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சாமானம், சேலத்து பாத்திரம், அதுக்கப்புறம் திண்டுக்கல் பாத்திரம், இப்படி ஒவ்வொரு செக்ஷனாக கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. எல்லா செக்ஷன்லேயுமே ஒவ்வொன்றும் எடுத்துக்கிட்டோம். இந்த சேலத்து பாத்திரம் தான் வந்து கனம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதை விட செட்டிநாட்டு பாத்திரம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் செட்டிநாட்டு பாத்திரம் தான் அதிகமாக எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் சேலத்து பாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்.
சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லேயே இந்த ஒரு கடை மட்டும்தாங்க இருக்குது, ஹோல்சேல் கடை. அதுவும் நல்லா தரமாக இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் வந்து உங்களுக்கு அந்த கருத்து போகிறது, சில்வர் அந்த சில்வர் பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா இடையில வெடிச்சு போகும்ல, அது மாதிரிலாம் இல்லாமல் நல்லா இருக்கும். எங்கள் அம்மாவுக்கு சீர்வரிசை வைக்கிறதுக்கும் இந்த கடையில் தான் வாங்கினாங்களாம். இது கடை மாதிரி இல்லை, ஒரு வீடு மாதிரி தான் இருந்துச்சு. சின்ன சின்ன ரூமாக இருந்துச்சு, மேலே மச்செல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் வீடை கடையாக மாற்றிட்டாங்க. அதோட இந்த செரும பாத்திரத்துல குட்டி குட்டி இருப்பு சட்டிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மொத்தமாக எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு என்னோட சீர்வரிசை. இன்னும் பாதி கேப்சர் பண்ண முடியல. நான் மொத்தமாக வந்து சீர்வரிசை பிரித்து வைப்பாங்களே, அப்போதைக்கு ஒரு வீடியோ எடுத்து போகிறேன். இப்போதைக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.